ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 8ஆம் இடம், சிவபானின் ஆட்சி வீடு. விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் 4 பாதம், கேட்டை 4 பாதங்கள் அடிய ராசி மண்டலம். விருச்சிக ராசிக்கு இப்போ 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ராகு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. கோச்சாரத்தில் 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து புத்திர தோஷத்தை கொடுப்பாரு, பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் கொடுப்பாரு, திருமண அமைப்பையும் தடை கொடுப்பாரு. அதுபோக அவர் வந்து 8ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் கேந்திரமாக இருப்பார். ஸோ 8 11 காரிய தடங்கள், அலைச்சல், பிரயாணம், வீண் வம்பு வழக்கு, கணவன் மனைவி பிரச்சனை, அதுபோக வந்து மூத்த சகோதரர்களில் சில பிரச்சனைகள், தொழில் முதலீட்டில் லாப தடை, அதாவது நம்ம கிடைக்க வேண்டிய தொழில் லாபம், வியாபாரத்தில் வருகின்ற லாபமெல்லாம் சற்று தேங்கி தேங்கி வருது. ராகுனாலே தேக்கம்தான், தேக்கம் காரிய தடை தான், அப்படிப்பட்ட அமைப்பை தான் கொடுப்பாரு. ராகுக்கு வந்து சுபகிரகங்க பார்வை இல்லை. கூடுதலாக செவ்வாயும் கேந்திரமாக போகிறாரு. வருகிற ஆகஸ்ட் 21ஆம் தேதி செவ்வாய் அவங்க ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சாராரு. இது நல்ல விதமாக பார்க்கப்படாது. ஸோ இந்த காலகட்டத்தில் என்ன சார் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ராகுவை திருப்திப்படுத்தணும், ராகு சாந்தி பண்ணணும். ராகு சாந்தி பண்ணிட்டோம்னா கோச்சாரத்தில் ஓரளவு உங்களுக்கு 100க்கு 50% ரிலாக்ஸேஷன் ஆயிரும். சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறாரு நவம்பர் 15 வரைக்கும் பிரச்சனை இல்லை. 4ஆம் இடத்துல வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால அர்த்தம சனியுடைய தாக்கம் வெகுவாக குறைஞ்சிருக்குது நவம்பர் 15 வரைக்கும். ராகு வந்து அடுத்த பயிற்சியும் 4ஆம் இடத்துக்கு தான் வராரு. 5ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு தான் வராரு. ஸோ அப்படி பார்த்தோம்னா உங்களுக்கு 2028 வரைக்கும், உங்களுக்கு 2026 வரைக்கும், ஆமாம் 2025, அடுத்த வருஷம் 2025 ஏப்ரலில் தான் பயிற்சி ஆறாரு. அங்கிருந்து ஒரு 1.5 வருஷம் வச்சுக்கோங்க, சரியா? அப்போ 2026 அக்டோபர் வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ராகுவால் சில பிரச்சனைகள் இருக்கும். அவர் 3ஆம் இடத்துக்கு வரணும், கும்பத்துக்கு வந்தால் மகரத்துக்கு வரணும், சரியா? மகரத்துக்கு வந்தால் தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா ராகு வந்து கோச்சாரத்தில் 3, 6, 10, 11ஆம் இடத்துல இருக்கும்போது தான் நல்லது செய்வார். 5ஆம் இடம் 4ஆம் இடம் நல்ல அமைப்பு கிடையாது. அவர் வந்து ஆண்டி கிளாக் வைஸாக சுற்றுற கிரகம், மேலிருந்து கீழே வருவார், தலைகீழாக சுற்றுற கிரகங்கள். மற்ற கிரகங்கள் இடமிருந்து வளமாக போச்சுன்னா இவங்க வடமிருந்து இளமாக வருவாங்க. ஸோ அப்படி வடமிருந்து இளமாக அவர் வந்து உங்கள் ராசிக்கு மீன ராசியில் இருக்கார். இப்போ அடுத்து கும்பராசிக்கு வருவார். அந்த கணக்குப்படி பார்த்தோம்னா 2026 அக்டோபர் வரைக்கும் ராகுவால் சில பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு கரஸ்பாண்டிங்காக கேது வருவார், சரியா? கேது வந்து இப்போ உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம், அடுத்து 10ஆம் இடத்துக்கு போவார். இது நல்ல விதமாக பார்க்கப்பட மாட்டாது. கேதுவால் கொஞ்சம் ஒரு 50% நன்மை இருக்கும். ஏன்னா 11, 10ஆம் இடங்கள் வந்து நல்ல இடங்கள் தான், ராகுகளுக்கு உரிய இடங்கள் தான். அதனால் கேது வந்து அந்த அளவுக்கு கெடுதல் பண்ண மாட்டார். பொதுவாக விருச்சிக ராசிக்கு வந்து கேது வந்து அந்த அளவு புரிதல் உள்ள கிரகம் தான். செவ்வாய்க்கு புரிதல் உள்ள கிரகம் தான். ஒரு சூட்சும அளவை கொடுப்பாரு, சரியா? ஒரு புரிதலை கொடுப்பாரு, ஒரு விசேஷத்தை தன்மையை கொடுப்பாரு. அதுபோக அவர் 11, 10ஆம் இடத்துக்கு போகிறது வந்து நல்ல அமைப்பு தான்.
இப்போ குரு பார்வையில் இருக்கிறாரு. ஓகே நேயர்களே, இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, ராகுவால் நிறைய பிரச்சனை இருக்குது. விருச்சிக ராசி நேயர்கள் நிறைய சந்திக்கிறீங்க. ஜனன ஜாதகத்தில் ராகு சரியில்லாதவர்களுக்கு இப்போ ரொம்ப டார்ச்சராக இருக்கும். ஜனன ஜாதகத்தில் ராகு லக்கண ரீதியாக சில லக்கணங்களுக்கு ஒத்து போக மாட்டார். சில லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். உங்களுக்கு ராகு திசை நடக்காமல் இருந்தாலுமே ராகு சில நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். இப்போ உங்களுக்கு சுக்கிர திசையோ புதன் திசையோ நடக்குன்னு வச்சுக்கிறோம். இல்லைன்னா கேது திசையோ நடக்கு. கேது திசை நடக்குன்னா ராகுடைய ஆதிக்கம் இருக்க தான் செய்யும். ஏன்னா கேதுக்கு 7ஆம் இடத்துல தான் ராகு இருப்பார். புதன் திசை நடக்குன்னு வச்சுக்கிறோம். புதன் திசை நடந்தாலுமே புதனுக்கு கேந்திரத்தில் ராகு இருந்தாலுமே ராகு அதை பார்ட்டை எடுத்து செய்வார். சுக்கிர திசை நடந்தாலும் அதனுடைய பார்ட்டை எடுத்து செய்வார். இப்போ விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தை பிறந்திருக்கிறாரு. ஒரு 40 வயசுக்குள்ள ஆகுது. சுக்கிர திசை ஆரம்பிச்சிருக்கு. சுக்கிரனுக்கு எங்கனாச்சும் 4 7 10 கேது ராகு இருந்தாலுமே அவர் வந்து தன்னுடைய பங்கை எடுத்து செய்வார். ஸோ ராகு மறைமுகமாக சில காரியங்களை எடுத்து செய்கிறதுல கில்லாடி. அப்பேற்பட்ட ராகு லக்கண ரீதியாக 2 4 7 8 இருக்கக்கூடாது, 5ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. இந்த 5 இடங்கள்ல இருக்கக்கூடாது. 2ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம். மற்ற இடத்துல இருந்தால் பரவாயில்ல, ஓரளவு முதலுக்கு மோசம் இல்லைன்னு போயிடலாம். 2ஆம் இடத்துல இருந்தால் குடும்பத்தை பிரச்சனை பண்ணிடுவார், ஆரம்ப கல்வியை கெடுப்பார், முகத்தில் சில பிரச்சனை இருக்கும், கண் பார்வை சரி இருக்காது, முகம் அவலட்சணமாக இருக்கும், பார்க்க நல்லா இருக்க மாட்டாங்க, பொய் பேசுவாங்க, கொள்கையின் ரீதியாக ஒத்து போக மாட்டாங்க, முன்னுக்கு பின் முரணாக இருப்பாங்க. 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா தாயாருக்கு ஆகாது, குடும்பத்தில் இணக்கமாக இருக்க மாட்டாங்க, மேற்படிப்பு இருக்காது, அது போக வண்டி வாகன யோகமும் இருக்காது. சில பேர் வண்டி ஓட்ட தெரியாமல் கூட இருப்பாங்க. இப்படி சில பிரச்சனையை கொடுத்துருவார். இல்லைன்னா வண்டி வாகனம் இருந்தாலும் அதில் அடிக்கடி ஒரு பிரச்சனை வந்துகிட்ருக்கும், வண்டியை மாற்றிக்கிட்டு இருப்பாங்க, வீடை மாற்றிக்கிட்டு இருப்பாங்க, இடம் நிலை மனம் அமையாது, வாடகை வீட்டிலே வாழ்நாள் முழுக்க காலத்தை கழிச்சிருவாங்க. இப்படி நிறைய பிரச்சனையை கொடுப்பாரு. 5ஆம் இடத்துல இருந்தாருன்னா நேரடியாக புத்திர பாக்கியத்தை தாமதப்படுத்துவார். புத்திர பாக்கியத்தை தாமதப்படுத்துறாரு என்ன அர்த்தம்? திருமணத்தை தள்ளி போடுவார். ஏன்னா திருமணத்துடைய தாற்பயமே புத்திர பாக்கியம்தான். ஒரு ஆணுக்கு திருமணமாகி பரிபூர்ணமாக சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு பேர் தான் திருமணத்துடைய தாற்பயமே புத்திர பாக்கியம்தான். திருமணமாகி அடுத்த லெவலுக்கு போகிறது புத்திர பாக்கியம் தானே. அதை தான் திருமண பார்த்து கேட்குறாங்க, குழந்தை குட்டி இருக்கா, என்ன விசேஷம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதை தடுப்பார். புத்திர பாக்கியத்தை தடுத்து திருமணத்தை வந்து தள்ளி போட வைப்பார். அடுத்து 7ஆம் இடம் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனையை கொடுத்துருவார். மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கான்ட்ரவர்சனாக போகிறது. 8ஆம் இடம் அம்பு வழக்கு பிரச்சனைகள், ஏதோ ஒரு அம்பு வழக்கு பிரச்சனை கொடுத்து தீராத ஒரு அவப்பேரை கொடுத்துருவார். அது மனைவியாலும் சரி மற்றவங்களாலும் சரி, யாரோ ஒருத்தர் மனைவிக்கு கணவன், கணவிக்கு மணவன், யாரோ ஒருத்தர் புருஷ மனைவிக்குள்ள பிரச்சனை, வம்பு வழக்கு, அவமானம், இப்படி சிறிய பிரச்சனைகளை கொடுத்து குடும்பத்தை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிடுவார், அலக்கழிச்சிடுவார். ஸோ ராகு வந்து இந்த 2 5 4 7 8 இருக்கிறது நல்ல அமைப்பாக பார்க்கப்பட மாட்டாது.
சரி சார், இதுக்கு என்ன சார் செய்யலாம், இப்படி இருக்கிறாரு, ஜனன ஜாதகத்தில் இருக்கிறாரு அப்படின்னா அதுக்கு சில நிவர்த்தி பண்ணலாம். அந்த நிவர்த்தி தான் இப்போ பற்றி, அந்த நிவர்த்தியை பற்றி அந்த வீடியோவில் முக்கியமாக பேச போகிறேன். ஷார்ட் வீடியோவை தான் போடுறேன். பொதுவாக ராகு வந்து விருச்சிக லக்கணம், மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், இந்த 4 லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ஏன்னா சூரிய சந்திர செவ்வாய் லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அப்படி பார்க்கும்போது கடகம், சிம்மம், விருச்சிகம், மேசம் லக்கணத்தில் பிறந்த விருச்சிக ராசினியர்களுக்கு ராகு வந்து டிஸ்டர்பன்ஸை அதிகமாக பண்ணுவார். இப்போ ராகு வந்து திருப்திப்படுத்தினா என்ன? ராகு வந்து ஒரு சர்ப்ப கிரகம், சாயா கிரகம், நிழல் கிரகம், பாம்பு தான். ராகு வந்து ஒரு கரும்பாம்பு, கேது வந்து ஒரு செம்பாம்பு. ஸோ இந்த 2 பாம்புகளும் சேர்ந்து மனித வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை உண்டாக்குது. இதுக்கு வழிபாடு அப்படின்னா நாக சதுர்த்தி வருகிற ஆகஸ்ட் 8ஆம் தேதி, ஆகஸ்ட் 8ஆம் தேதி வியாழக்கிழமை, சரியா? வியாழக்கிழமை ஆடி 23ஆம் தேதி நாக சதுர்த்தி அன்றைக்கி வந்து கோயிலுக்கு போங்க. காலையில் 8:30 மணிக்குள்ளே போயிருங்க. ஏன்னா 8:30 மணிக்குள்ளே தான் அது வந்து நல்ல நேரமாக பார்க்கப்படுகிறது. அந்த சக்தி இருக்கும், அந்த நாக தேவதைகளுக்கு சக்தி இருக்கும், அந்த நாகராஜனுக்கு சக்தி இருக்கும். 8:30 மணிக்குள்ளே கோயிலுக்கு போயிருங்க. பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா அம்மன் கோயிலுக்கு போங்க, சிவன் கோயிலுக்கு போங்க. இந்த இடத்துல போய் அந்த நாக வழிபாடு பண்ணுங்க. சில இடத்துல நாகத்தம்மன் கோயிலும் இருக்கும், சரியா? நாகர் கோயிலும் இருக்கும். இப்போ நாகர் கோயிலில் போனோம்னா நாகர் கோயில்னு இருக்குது, நாகர் வழிபாடே இருக்குது. சங்கரன் கோயிலில், சங்கரநாராயணர் கோயிலில் பாம்பு புத்து இருக்குது. சில கோயிலில் வந்து இந்த பாம்பை பற்றியோ பாம்பு புத்தை பற்றியோ பிரசித்தி பெற்ற கோயில் இருக்கும். அங்கே முக்கியத்துவம் கொடுத்து வச்சுருப்பாங்க. நாகர் சிலை இருக்கும். அது மாதிரி இடத்துக்கும் போகலாம். இல்லாதவங்க விநாயகர் கோயிலுக்கு போகலாம். விநாயகருக்கு 2 பக்கமும் நாகர் இருப்பாங்க, ராகு கேதுகள் இருக்கும். அந்த கோயிலுக்கு போகிறது நல்லதான். ஸோ இந்த நாக சதுர்த்தி அன்றைக்கி அந்த வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ராகு தோஷம் இருக்கிறவங்க, ராகுவால் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை குறையும். இது ஒரு நம்பிக்கையுடன் செய்யணும், சரியா? 8ஆம் தேதி, ஆகஸ்ட் 8ஆம் தேதி காலையில் 8:30 மணிக்குள்ளே நான் சொன்ன கோயிலுக்கு போங்க. மஞ்சள், குங்குமம், பால், இல்லைன்னா முட்டை கூட வைக்கலாம். அது சில இடத்துல உள்ள கோயிலுடைய நிர்வாகத்தை பொறுத்து சில கோயிலில் சில விதமான வழிபாடு இருக்கும். அந்த வழிபாடை பண்ணலாம். பொதுவாக அம்மன் கோயிலில் அந்த நாகர் சிலை நிறைய இருக்கும். அரச மரத்துக்கடியிலேயே வச்சுருப்பாங்க. அரச மரமோ வேப்ப மரமோ இருக்கும். அதுக்கடியில் அந்த சிலைகள் வச்சுருப்பாங்க. அந்த சிலைகளை வந்து வணங்கலாம், அதுக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணலாம். அடுத்து அம்மன் கோயிலையும் வழிபாடு பண்ணலாம். சரி, இது வந்து நாக சதுர்த்தி அன்னைக்கு. நாக சதுர்த்தி வந்து ஒரு முக்கியமான அமைப்பு. ஆதிசேஷனும் வாசுகியும் அவதரித்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு கதையும் இருக்குது, புராண கதையும் இருக்குது. கிருஷ்ண பரமாத்மா காளிங்கன் என்ற நாகப்பாம்பை கொன்ற நாள் அப்படிங்கிறாங்க. காளிங்க நர்த்தனம் பண்ணின நாள், காளிங்கன் என்ற பாம்பு மேலே நடனம் ஆடி அவர் வந்து அதை வந்து நர்த்தனம், அதை வந்து வதம் பண்ணினார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி சில நிறைய கதைகள் இருக்குது. ஓகே, இது கதைகள் ஒரு பக்கம் இருந்தாலுமே நமக்கு வந்து காரியங்கள் தான் முக்கியம். நாக சதுர்த்தி வந்து ஆடி மாதம் அமாவாசைக்கு பின்னாடி வளர்கிற வளர்பிறை சதுர்த்தி தான் நாக சதுர்த்தி. அன்றைக்கி வந்து இந்த வழிபாடு பண்ணுங்க. அடுத்த நாள் வந்து 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆடி 24 வெள்ளிக்கிழமை வந்து கருட பஞ்சமி. இது ஒரு முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. கருடாழ்வார் பிறந்தது.
கருடாழ்வார் பிறந்த திதி. கருடாழ்வார் வந்து பெருமாளுடைய பெரிய திருவடின்னு போற்றப்படுகிறார். சரியா, பெரிய திருவடின்னு போற்றப்படுகிறார். முக்கியமான தெய்வம். ஏன்னா பெருமாளுடைய வாகனம். பெருமாள் வந்து அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்பான் கீதையிலே அவன் கண்ணன். கண்ணன் வந்து அந்த கருட வாகனத்தில் வருவார். கூப்பிட்டோன்னே வந்து நிற்பார். அந்த அளவுக்கு வருவார். கண்ணனுக்கு வாகனம் கருடன், கருடனுக்கு வாகனம் வாயு. வாயுவை கிழிச்சிட்டு காற்றை கிழிச்சிட்டு வர்றதுனால அவருக்கு வந்து பச்சிராசன் பேர். பெரிய திருவடி, தெய்வ புல், கொற்றப்புல், கருடாழ்வார், மங்களலாயன், சுபர்ணன், புஷ்பப்பிரியன், வினதை சிறுவன், வேதஸ்வரூபன், வைனதேயன், இப்படி நிறைய நாமங்கள் அவருக்கு இருக்குது. புன்னரசன், சரியா, இப்படி விஷ்ணு பிரியன், விகாகேசரன், இப்படி நிறைய பேர் வந்து கருடாழ்வாருக்கு புனைப்பெயர்கள் இருக்குது. ஓகே, அவருடைய நாமங்கள் ஆயிரம் இருந்தாலுமே வழிபாடு ரொம்ப முக்கியம். கருட பஞ்சமி அன்னைக்கு கருடாழ்வாரை வழங்கலாம். கருடனை வழங்குறதும் வந்து நாகதோஷத்துக்கு விருத்தி தான். நாகர் கோயிலுக்கு போக முடியாத அங்கே வந்து பெருமாள் கோயிலுக்கும் போகலாம். கருட பஞ்சமி அன்னைக்கு பெருமாளை வணங்கலாம். அது குறிப்பாக அயன சயனத்தில் இருக்கிற பெருமாள், அந்த ஆதிசேஷன் மேலே பள்ளி கொண்டு இருக்கிற பெருமாளை வணங்குறது நல்லது. திருச்சியில் இருக்கிறார். திருச்சி சில கோயிலெல்லாம் அவர் வந்து அயன சயனத்தில் தான் இருப்பார். ஸ்ரீரங்கம், தில்லை நடராஜ பெருமாள் கோயிலெலாம் அயன சயனத்தில் தான் இருப்பார். அவரை வணங்குறது நல்லதான். பெருமாளுடைய வாகனம் கருடாழ்வாரை கருட பஞ்சமி அன்னைக்கு வணங்கினாலும் நாகதோஷம் தீரும். அடுத்து வந்து 11ஆம் தேதி ஆகஸ்ட் 11 கருடாழ்வார் அவருடைய ஜென்ம நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அவருடைய திதி பஞ்சமி திதியாக இருந்தாலுமே அவர் அவதரித்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் வந்து சுவாதி. சுவாதி நட்சத்திரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வருது ஆகஸ்ட் 11ஆம் தேதி. ஆகஸ்ட் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் கோயிலுக்கு போய் வழங்கலாம். சரியா? இந்த 3 நாட்கள் மிக முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. சங்கடம் தீர்க்கும், சந்தோஷங்களை தரும், காரிய அனுகூலங்களை தரும் வெற்றி நாள்களாக பார்க்கப்படுகிறது. 3 நாட்களும் முக்கியமான நாட்களாக அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆகஸ்ட் 8, ஆகஸ்ட் 9, ஆகஸ்ட் 11 வருகின்ற நாட்கள். இந்த நாட்கள் வந்து நீங்கள் நான் சொன்ன வழிபாடு பண்ணுங்கள். ஆகஸ்ட் 8ஆம் தேதி 8:30 மணிக்குள்ளே அம்மன் கோயிலுக்கோ விநாயகர் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ போயிட்டு வாங்க. முடியாதவர்கள் மறுநாள் 9ஆம் தேதி பெருமாள் கோயிலுக்கு போங்க. பெருமாள் கோயிலுக்கு போகிறதும் காலையிலே போயிருங்க. ஏன்னா அந்த திதிகள் வந்து மதியத்துக்கு மேலே இருக்காது. ஏன்னா கோயில் 4 மணிக்கு மேலே தான் திறப்பாங்க, நட திறப்பாங்க. அந்நேரம் திதிகள் சில நேரம் போயிடும். 3:30 மணி 3:50க்கெல்லாம் முடிஞ்சு போயிடும். ஸோ எப்பயுமே திதி சம்மந்தப்பட்ட காரியங்கள் செய்கிறத வந்து காலையிலே செஞ்சிடணும். 9, 10 மணிக்குள்ளே செஞ்சிடணும். அதிகபட்சம் 11 மணி. ஏன்னா கோயில் நட 11 மணி வரைக்கும் இருக்கும். ஸோ பிஃபோர் நூன் செஞ்சிடணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திதி சம்மந்தப்பட்ட காரியங்களை வந்து 11 மணிக்கு முன்னாடி செஞ்சிடணும். அதுதான் சால சிறந்தது. அந்த 11 மணிக்கு பின்னாடி போகும்போது திதி வந்து கழிஞ்சிரும், அடுத்த திதி வந்துடும். ஜென்ம நட்சத்திரம் இருக்கும். சரியா? ஜென்ம நட்சத்திரம் வந்து இருக்குது. இந்த கருடன் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் ஆகஸ்ட் 11ஆம் தேதி முழுமும் இருக்குது சுவாதி நட்சத்திரம். ஸோ 11ஆம் தேதி போகிறவங்க வந்து 11 முழுமையாக போகலாம். ஈவினிங் போட போகலாம். சரியா? உங்கள் சிறப்பு தான், உங்களுடைய சாய்ஸ் தான். சரியா? எல்லாமே வந்து நம்மளுடைய சௌகரியம்தான். தெய்வத்தை வணங்குறது, வீட்டில் பூஜிக்கிறது, கோயில் கோயில்களாக போய் அலையிறது, தான தர்மங்கள் பண்ணுறது எல்லாமே நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பம்தான். அதை நல்லபடியாக செய்யணும், மனம் உவந்து செய்யணும். கடமைக்கு அவசர கோலத்தில் அள்ளி தெளித்த கோலத்தில் இருக்கக்கூடாது. முதல் நாளே பிளானிங் பண்ணிடணும். சரியா? ஒரு சின்ன பொருளை வாங்கி கொண்டு கொடுத்துட்டு வந்தால் போதும். பெருசாக படகரமாக செய்யணும்னு கிடையாது. சின்ன பொருளை கொண்டு போய் செஞ்சுட்டு டக்குன்னு சீக்கிரமாக எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு காலை கடன்களை முடிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு டக்குன்னு வந்துட்டு வேலை வெட்டி பார்க்க போகணும். சரியா? இதுக்கு பெருசாக ரிஸ்க் எடுக்கக்கூடாது. வீட்டில் இருக்கிறவங்களை துன்புறுத்தக்கூடாது. சில பேர் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் வீட்டுக்கு முன்னாடியே சொல்கிறது, வீட்டில் ஒய்ஃபு ஏய் நாளைக்கு கோயிலுக்கு போகணும், என்னை அப்படி சொல்லி இப்படி செய்ய, இந்தா பாரு அந்தா பாருன்னு இருக்கிறவங்களை வந்து மனச்ச அலைச்சலாகக்கூடாது. எளிமையாக போயிட்டு வரணும். ஷார்ட் அண்ட் ஸ்வீட், எளிமை அண்டு இனிமை, இது தான் இறைவன் வாங்குறாரு நம்மக்கிட்ட. இறைவன் நம்மகிட்ட என்ன கேட்குறாருன்னா, நீ எளிமையாக இரு, இனிமையாக இரு, சின்ன அளவில் என்னை கும்பிடு. சரியா? பெருசாக படகோரமாக பண்ண வேண்டாம், பெருசாக பந்தா பண்ணாத அப்படின்னு தான் சொல்கிறாரு. நெஞ்சமே நெஞ்சமே கோயில் நினைவே சுகந்தம், பூஜை கொள்ள வராய் பரபரமே. நம்ம இதயத்துக்குள்ளே இறைவன் இருக்கிறாரு. வீட்டில் இருந்து கூட கும்பிடலாம். சரியா? வீட்டில் இருந்து கூட கும்பிடலாம். அம்மன் வழிபாடு பண்ணலாம், கருடாழ்வார் போட்டோ வச்சு கும்பிடலாம், விஷ்ணு படத்தை வச்சு கும்பிடலாம். சரியா? கருட புராணம் படிக்கலாம், கருடனுடைய காயத்ரி மந்திரத்தை படிக்கலாம். இதெல்லாம் நெட்டில் இருக்குது. சில வீட்டில் கருட புராணம் புஸ்தகமும் இருக்கும், அதெல்லாம் படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கூகுளில் போய் கருட புராணம், கருட ஸ்லோகம் அப்படி போட்டிங்கன்னா, கருட மந்திரம்னு போட்டிங்கன்னா வந்துடும். அதை எடுத்து கூட படிக்கலாம். சமஸ்கிருதத்தில் இருக்கும், சில இடத்துல தமிழாக்கமும் இருக்குது, அதை எடுத்து படிக்கலாம். எல்லாமே நம்மளுடைய சாய்ஸ் தான். இல்லைன்னா ஒரு 108 தடவை கருடாழ்வாரை போற்றி அவருடைய நாமத்தை சொல்லணும். இப்போ நான் சில பேர் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த நாமத்தை சொல்லுங்கள், நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராகு நிலைப்பாடு சரியில்லை. 5ஆம் இடம் அடுத்த பயிற்சி 4ஆம் இடம் வர்றதுனால இந்த வழிபாடு செய்யுங்க. நாக சதுர்த்தி அன்னைக்கு நாக வழிபாடோ இல்லைன்னா கருட பஞ்சமி அன்னைக்கு கருட வழிபாடோ பண்ணினீங்கன்னா இன்னல்கள் தீரும், இன்பங்கள் பெருகும். சரியா? நம்ம வழிபாடு பண்ணுற முறையை பொறுத்து இருக்குது, நம்மளுடைய எண்ணத்தை பொறுத்து இருக்குது. எண்ணம் போல் எல்லாம் அமையும், மனம் போல் மாங்கல்யம். மனம்தான் சகலத்துக்கு காரணம். சரியா நேர்களே? ஒரு முகமாக இருந்து இறைவனுடைய திருமுகத்தை காணுங்க, நல்லபடியாக நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.